Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான மாத பலன். அம்மன் அருள் டிவில தமிழ் மாதம், ஆங்கில மாதம் எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி பாக்குறீங்கன்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம தொடர்ச்சியா எல்லா பயிற்சியும் கொடுக்குறோம். இந்த அக்டோபர் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? மெயினா இந்த மாசம் எல்லாருமே இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. என்ன காரணம் தெரியுங்களா? இந்த மாசத்துல நாலு கிரக பயிற்சி வருது. உங்க ஜாதகத்துல தசா புத்தி மாறும்போது நிறைய நல்ல விஷயம் இந்த மாசத்துல காத்திருக்கு, பாத்துக்கோங்க. இந்த மாசத்துல விசேஷம் எடுத்து பாத்தீங்கன்னா முதல்ல ஆயுத பூஜை வரக்கூடிய அக்டோபர் மாசம் ஒன்னாம் தேதி ஆயுத பூஜை பயங்கரமா எல்லாருமே தொழிலாளர்களுக்கு கொண்டாடக்கூடிய பூஜை ஆயுத பூஜை. அடுத்து பாத்தீங்கன்னா இரண்டாம் தேதி விசயதசமி. இது ரொம்ப விசேஷமாக அம்மன் கோயில் எல்லாம் விசேஷமா நடக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அனைவருக்குமே அம்மன் அருள் டிவில தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இதான் இந்த மாசத்துல முக்கியமான நிகழ்வு. எப்பனா இருபதாம் தேதி வருது. அடுத்து பாத்தீங்கன்னா அக்டோபர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதி பாத்தீங்கன்னா சஷ்டி ஆரம்பமாகுது. இதான் இந்த மாசத்துடைய விசேஷ காலங்கள். நம்முடைய அம்மன் அருள் டிவில எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு ராசி காலபுருஷனுடைய ஒன்பதாவது ராசி தாங்க இந்த தனுசு ராசி. எப்போதுமே சரி குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ஒரே ராசினா தனுசு ராசி தான். எப்படி எதுலையுமே தன்மானத்தோட இருப்பாங்க தனுசு ராசிக்காரங்க. அது மட்டும் இல்லைங்க, எப்போதுமே சரி ஒரு நீதி நேர்மை ஒரு ஒழுக்கமான குணம் ஒரு குறி வச்சு ஒரு காரியத்துல இறங்கிட்டாங்கன்னா அந்த விஷயத்தை முடிக்காம வெளியில வர மாட்டாங்க தனுசு ராசிக்காரங்க. விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய ஒரே ராசினா தனுசு ராசி தாங்க. நல்ல ஒரு டேலண்டான குணம், நல்ல ஒரு அறிவாட்டான குணம், திறமையான குணம் எல்லாமே பாருங்க இந்த விருச்சக ராசியை பொறுத்தவரை தனுசு ராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கும். தைரியம் தன்னம்பிக்கை தான் தனுசு கிட்ட பிடிச்ச விஷயமே. குடும்பத்துல தாய் தந்தை மாதிரி இருந்து பொறுப்பா கொண்டு போவாங்க எல்லா விஷயத்தையும் தனுசு ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பதற்கு வரக்கூடிய அக்டோபர் மாத பலன் கண்டிப்பா இந்த மாத பலன் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சேஞ்ச் கிடைக்கும் லைஃப்ல. ஏன்னா இந்த மாசத்துல நாலு கிரக பயிற்சி இருக்குங்க, பயங்கரமான யோகம் இருக்கு. தயவு செய்து உங்க ஜாதகத்துல விதி ஜாதகத்துல எந்த கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குது, உங்களுக்கு எந்த கிரகம் யோகமா இருக்கு, இதை மட்டும் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல பாத்துக்கோங்க. இதை பார்த்துக்கிட்டு இந்த அக்டோபர் மாசத்தை மூவ் பண்ணுங்க. ஏன்னா எல்லாருமே அக்டோபர் மாசம் ரொம்ப எதிர்பார்ப்பாங்க, ஏதாச்சும் நல்ல விஷயம் நடக்காதா அப்படின்னு. எல்லாமே லைஃப்ல மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரக்கூடிய மாசம் இந்த அக்டோபர் மாசம், மறந்துடக்கூடாது.
நல்ல வெற்றி, எதிர்பார்க்காத வெற்றி உங்க லைஃப்ல வரணும். அதுக்கான நேரம் நெருங்கிருச்சு, பார்த்துக்குங்க. தசா புத்தியை மட்டும் ஜாதகத்துல பாருங்க, இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் வரும். கிரகம் எப்ப பார்க்கணும், உங்க ராசில இருந்து ஸ்ட்ரெயிட்டா மூணாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார். கும்பத்துல நாலாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல மீனத்துல. அடுத்து ஏழாம் இடத்துல மிதுன ராசில குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல சுக்கிர பகவானும் கேது பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. பத்தாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்வார். பதினோராம் இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு புதன் பகவானும் செவ்வாய் பகவானும் சஞ்சாரம் செய்வாங்க. இதான் கிரகத்துறை அமைப்பு. முதல் கிரக பயிற்சி. இதுல என்ன கிரகம் வரும்னா சுக்கிர பகவான் உங்க ராசியில இருந்து பாருங்க, ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறது நேரம் வந்து பாத்தீங்கன்னா அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதி. எப்ப அக்டோபர் ஒன்பதாம் தேதி அவர் பத்தாம் இடத்துக்கு வர்றார். சூரியோட வந்து சுக்கிரன் இணைவார். அடுத்து பாத்தீங்கன்னா பதினேழாம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் பயிற்சி ஆகி பதினோராம் இடத்துக்கு லாபத்துக்கு வர்றார். சூப்பரான யோகம் பாத்துக்கோங்க. பதினொன்னுல சூரியன் எப்ப அக்டோபர் பதினேழு. அடுத்து பாத்தீங்கன்னா இருபத்தி நாலாம் தேதி பன்னிரெண்டாம் பாவத்துக்கு இந்த புதன் பயிற்சி ஆவார். செவ்வாய் பகவானும் பன்னிரெண்டாம் பாவத்துக்கு பயிற்சி ஆவாங்க இருபத்தி ஏழாம் தேதி. இதுல அதிசாரமா குரு பயிற்சியாகி எட்டாம் இடத்துக்கு வருவார் ஒரு சில தினத்துக்கு அப்புறம். இதுதான் இந்த கிரகத்துடைய அமைப்பு பிரகாரம். நல்லா பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய அமைப்பு பிரகாரம் குருவும் சுயசாரம், சனி பகவானும் சுயசாரம், ராகு பகவானும் சுயசாரம். எந்த கிரகமே உங்களுக்கு கெட்ட இடத்துல இல்லைங்க. ஒன்பதாம் இடத்துல நல்ல ஒரு அமைப்புல, அடுத்து பத்தாம் இடத்துல சுக்கிரன், பதினோராம் இடத்துல லாபத்துல சூரியன், எல்லாமே எந்த ஒரு கிரக பயிற்சி, இந்த நாலு கிரக பயிற்சி வந்தாலும் சரி உங்களுக்கு தடைகளே கிடையாது. ஜாதகத்துல மட்டும் நல்லா திசாபுத்தி மட்டும் இப்ப நடக்கட்டும், லைஃப பாருங்க சரியான நேரம். என்ன காரணம் தெரியுமா? இது யாருடைய பிறப்பு ஜாதகம் சரியில்லாம இருந்துச்சுன்னா, இதுக்கு முன்னாடி இந்த ராகுடைய சிறந்த குரு போனாருங்க, நிறைய விஷயத்துல ஏமாத்தி விட்டாருங்க. ஏதோ ஒரு ஏமாற்றம் மேக்சிமம் செப்டம்பர் மெயினா பாருங்க, இந்த ஆகஸ்ட் செப்டம்பர் ரெண்டு மாசம் அறுபது நாள்ல பாருங்க, எனக்கு நிறைய கடன் பகை பொருளாதார வருமானத்துல சிரமப்பட்டேன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க பாருங்க. இல்லைன்னா அப்பாவுடைய சொத்தோ இல்ல அம்மாவுடைய சொத்துலையோ ஏதாச்சும் வில்லங்க மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயத்த நீங்க பார்த்திருப்பீங்க பாருங்க. எப்படி இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, அம்மாவுடைய சொத்து அப்பாவுடைய சொத்து, வழக்குகள் தடை தாமதம், ஏதாச்சும் ஒரு விஷயத்த நீங்க பார்த்திருப்பீங்க. இல்ல வண்டி வாகனத்துல நிறைய செலவு வந்திருக்கும் பாருங்க. எப்படி வண்டி வாகனத்துல செலவு வந்திருக்கும், இல்ல படிப்புகளில தடை வந்திருக்கும், ஜாமீன் போட்டு நிறைய பேர் மாட்டிருப்பீங்க. இப்போ ஒரு விஷயத்துக்காண்டி உங்க நீங்க பணம் உங்களை ஒப்போத சொல்றாங்கன்னா நீங்க போய் மாட்டிட்டு சரியான தடையில சந்திருப்பீங்க. வெளிநாடு வெளியூர்ல போக முடியாம நிறைய ஒரு தடுமாற்றத்தை கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. வெளிநாட்டை வேலை பார்க்கறவங்க அனைவருக்குமே ஒரு பிரச்சனை, ஒரு கலகங்கள், ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு கண்டிப்பா சந்திச்சிருப்பீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இவ்வளவு விஷயம் இவங்களுக்கு இருந்துச்சு. யாருக்கு? தனுசு ராசிக்காரங்களுக்கு. திருமண வாழ்க்கை தடை, ஒரு மந்தமான தன்மை, படிப்புகளில தடை. ஏன்னா ஏழாம் இடத்து குரு கண்டிப்பா ஏதோ ஒரு பேச்சாலையோ ஒரு மன வருத்தத்தையோ ஏதோ ஒரு தடையில ஏதாச்சும் உண்டு பண்ணியிருப்பார். பெண்களுக்கு ஒரு மன வருத்தமோ, படிப்புகளில் ஒரு தடையோ, தொழில ஒரு தடை, ஏதாச்சும் ஒரு விஷயம் கண்டிப்பா நடந்திருக்கும் தனுசு ராசியை பொறுத்தவரை. கேட்டு பாருங்களேன். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது தனுசு ராசி.
இப்ப ஏன் நல்ல அமைப்பு வருதுன்னா இதுதான் காரணம், வேற ஒண்ணுமே கிடையாது. எந்த கிரகமும் உங்களுக்கு கெட்ட இல்லை. குருவும் நல்லா இருக்காரு, பலமா இருக்காரு. இப்ப பாருங்க, அக்டோபர் பதினேழுக்கு அப்புறம் எத்தனை பேருக்கு கல்யாணம் மட்டும் நடக்கும் பாருங்க. முதல் பலனே கல்யாணம் தான். அக்டோபர் பதினேழுக்கு அப்புறம் திருமண யோகங்கள் நிறைய பேருக்கு நடக்கும். அது முதல் திருமணம் சரி, ரெண்டாவது திருமணம் சரி, இல்ல குழந்தை பாக்கியமா இருந்தாலும் சரி, எல்லாமே அனுகூலமா வரக்கூடிய நேரம் அந்த தனுசு ராசிக்கு பக்கவா இருக்குது. அப்பாவுடைய சொத்து எத்தனை பேருக்கு கிடைக்கணும், இல்ல அம்மாவுடைய சொத்து எத்தனை பேருக்கு உங்களுக்கு கையில வரணும், இது எல்லாமே கிடைக்கும். என்ன காரணம் தெரியுமா? ஒன்பதாம் வீட்டு பதினோராம் இடத்துல லாபத்துல பதினேழாம் தேதிக்கு அப்புறம் ஆடுறாரு வர்றாரு. அப்ப ஏதோ ஒரு சொத்து சார்ந்த வில்லங்கம் பிரச்சனை நீங்க அரசாங்கம் மூலமாக போய்கிட்டே இருப்பீங்க. இது இன்னைக்கு தீர்ப்பு வருமான, நாளைக்கு தீர்ப்பு வருமானு சொல்லி அலைவீங்க. இதுக்கு மட்டும் போக மாட்டீங்க. மனைவி சம்பந்தமா, கணவன் சம்பந்தமா, இல்ல இடம் சம்பந்தமா ஏதோ ஒரு வழக்கு, இந்த வழக்கு முடிஞ்சா எனக்கு இவ்வளவு ஒரு அமௌண்ட் வரும்னு சொல்லி எதிர்பார்ப்பீங்க பாத்தீங்களா? அந்த பணம்லாம் இப்ப எதிர்பார்க்கக்கூடிய நேரம் சூப்பரா இருக்கும். இப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் வாங்கலாமானா என்னைய வாங்க தான் நான் சொல்லுவேன். உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பிக்குது. எப்படி பார்த்தாலும் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் நீங்க வாங்குவீங்க. கடன் வாங்கியாச்சும் வண்டியோ வாகனமோ வீடோ பூமியோ வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு வரும். ஒரு சுப செலவு தேடி வரும் அக்டோபர் பதினேழாம் தேதிக்கு அப்புறம். வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க, வெளியூர்ல வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றம் ஆல்ரெடி வந்திருக்கணும், இல்லைன்னா வரப்போகுது. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இப்ப எடுக்கணும் பரிவர்த்த யோகத்தை. எப்படி பரிவர்த்தனை யோகத்தை இப்ப எடுக்கணும். சுக்கிர பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்காரு, புதன் பகவான் பதினோராம் இடத்துல இருக்காரு. ஆனா ரெண்டு கிரகம் பாருங்க, இவர் வீட்டுல வரும், அவர் வீட்டுல இவரும். அப்ப ரெண்டு பேரும் இந்த பரிவர்த்தனை யோகம் நூறுக்கு இருநூறு பர்சன்ட் யோகத்தை கொடுக்கும். அப்ப வேலை கிடைக்காதவங்களுக்கு பெரிய லெவலுக்கு ப்ரொமோஷனுக்கு போக போறீங்க, பட்டம் பதவி வாங்க போறீங்க, லாபத்தை பயங்கரமா பார்க்க போறீங்க. யாருக்கு? இந்த த தனுசு ராசியை பொறுத்தவரை வேலை கிடைக்காத வேலை கிடைக்கும், வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை கிடைக்கும், நல்ல ஒரு மாற்றம் வரும், கடன் பிரச்சனை அடை வரும், நல்ல ஒரு பொருளாதார வருமானத்தை பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். பாத்துக்கணும். உடம்பு ஆரோக்கியத்துல மருத்துவ செலவு இப்ப இல்லைங்க. இதுதான் முதல் விஷயம் தனுசு ராசியை பொறுத்தவரை. நிறைய அலைச்சல் இருக்கும், நல்ல ஒரு மா யோகத்தை மெயினா இப்ப லாட்ரி யோகம் எடுக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், ஜாதகத்தை பாருங்க, தசாபதியை பாருங்க, பதினேழாம் தேதிக்கு அப்புறம் எடுங்க, கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை பார்த்து புக் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். படிக்கக்கூடிய மாணவர்களும் அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதுங்க, தைரியமா எழுதி பாருங்க. ரிசல்ட் வரலன்னா என்னன்னு கேளுங்க. லக்கணத்தோட சூரியன் இருக்கணும், எழுதி பாருங்க, நல்ல ஒரு ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருவார். இப்ப நட்சத்திர பலன், முதல் நட்சத்திரம் மூணு நட்சத்திரம் பிறந்தவங்க, இதுலையுமே தன்னம்பிக்கையான குணம், தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணம், ஒரு நிறைய ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் எல்லாமே இருக்கும். இப்ப நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில வருது. படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும். கலைத்துறை, இசைத்துறை எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு.
அரசியல், அரசாங்க சார்ந்த விஷயம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு வருது. யாருக்கு? இந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு சுப செலவு, சுபகாரியம் மாதிரி பண்ணக்கூடிய அமைப்பு கண்டிப்பா தேடி வரும். அடுத்து பூர்வ நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுவுமே ரொம்ப நாகரிகமான குணம், நல்ல ஒழுக்கமான குணம், நல்ல திறமையான குணம், நல்ல டேலண்டான குணம், யாருக்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பேசணும், பயங்கர சிந்திச்சு பேசக்கூடிய உங்களுக்கு நிறைய இருக்கும். இப்ப பாருங்க, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, லாப பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை உங்களுக்கு இருக்கும். இப்ப சரியாகும். வண்டியோ வாகனமோ வீடோ இடமோ பூமியோ வேலை உத்தியோகத்துல மாற்றமோ தொழில ஒரு சேஞ்ச் பண்ணக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கும். பாத்துக்கோங்க. பெருங்கொண்ட பணம், இன்கம், லாபம் தேடி வரும். அடுத்து இந்த உத்திராடத்தை பாருங்க, எதுலையுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம், டேலண்டான குணம் நிறைய இருக்கும். நீங்க யாருக்குமே ஒரு அடிபணிச்சு போக மாட்டீங்க. எதுவுமே ஒரு தன்னம்பிக்கை, தன்மானத்தோட இருப்பீங்க. இப்ப படிப்பு, கல்வி சார்ந்த விஷயம், வேலை சார்ந்த விஷயம், வெளிநாடு சார்ந்த விஷயம், வெளியூர் சார்ந்த விஷயம், உத்தியோகத்துல உயர் பதவி, ஒரு தலைமை பொறுப்பு போகக்கூடிய அமைப்பு, தன்னம்பிக்கையா இருந்து வெற்றி பார்க்கக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த காரியத்தாலும் உத்திராடத்துல பிறந்தவங்க உலகை ஆளக்கூடிய திறமை வருது. நீங்க எதுக்குமே பயப்படாம இருங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். உத்திராடத்தை பிறந்தவங்களுக்கு.